இன்னைக்கு வந்து நான்காவது நாள், நவராத்திரியோட நான்காவது நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் வந்து சதுர்த்தி திதி இருக்கு. குருவுக்கான இந்த நல்ல நாள்ல நமக்கு நான்காவது நாள் அமைஞ்சிருக்கிறதால அன்றைய தினத்தோட தேவி யாரு, என்ன வழிபாடு செய்யணும், என்ன பூஜை பண்ணணும் மேம்?
ஸோ இவளுக்கு கொடுத்துருக்கிற நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டம் பூராவும் இந்த உலகம் பூராவும் ஒளி இழந்து போயிடுது, சூரியனுக்கே ஒளி இல்லாமல் போயிடுது. அப்போ இந்த மா கூஷ்மண்டா என்ன பண்றா, நமக்கு வாழ்க்கையில இழந்ததை நம்ம மீண்டும் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய சூரியன் எப்படி தன்னுடைய ஒளியை பெற்றாரோ
இன்றைய நிறம் அந்த கூஷ்மாண்டா தேவிக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் என்ன மேம்? அதே மாதிரி அன்னைக்கு சதுர்த்தி திதியும் இருக்கிறதால விநாயகர் வழிபாடு ஏதாவது.
ஆ
இந்த நான்காவது நாளோட சிறப்புகளை பார்க்கும் பொழுது கோலம் அப்படிங்கிறது அதுல முக்கிய பங்கு வகிக்குது.
ஆமா.
ஸோ நம்ம நவராத்திரிக்கு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதத்துல அலங்காரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி கோலம் இடுதல் அப்படிங்கிறது தினமுமே இருக்கும். இன்றைய தினத்தோட கோலத்தின் சிறப்பு என்ன, என்ன கோலம் போடணும்?
ம் ம்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஆஹ் ரொம்ப சிறப்பு மேம். ஒவ்வொரு நாட்களுக்குமே என்ன தனி சிறப்பு இந்த நவராத்திரியில அப்படின்னு நம்ம தொடர்ந்து மூன்று நாட்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு வந்து நான்காவது நாள், நவராத்திரியோட நான்காவது நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் வந்து சதுர்த்தி திதி இருக்கு. குருவுக்கான இந்த நல்ல நாள்ல நமக்கு நான்காவது நாள் அமைஞ்சிருக்கிறதால அன்றைய தினத்தோட தேவி யாரு, என்ன வழிபாடு செய்யணும், என்ன பூஜை பண்ணணும் மேம்?
நாலாவது நாள் வந்து கூஷ்மண்டா அப்படின்னு சொல்லுவோம். தேவி கூஷ்மண்டா. கூஷ்மண்டா அப்படின்னா அண்டா அப்படின்னாலே முட்டை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த உலகம் வந்து அந்த மா கூஷ்மண்டா அவளுடைய சிரிப்பிலிருந்து இந்த உலகம் தோன்றியதாக புராண வரலாறு சொல்கிறது. ஸோ இந்த மா கூஷ்மண்டா வந்து இன்னைக்கு நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு புத்துயிர் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறதுக்காக இந்த கூஷ்மண்டா தேவியை இன்னைக்கு வந்து நம்ம ஆவாகனம் பண்ணி வணங்குறோம். ஸோ இவளுக்கு கொடுத்துருக்கிற நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஆரஞ்சு இல்லைன்னா ரெட்டு. ஸோ இதுதான் மா கூஷ்மண்டாவுடைய கலர். இந்த கூஷ்மண்டா தேவிக்கு புராணத்தில் ஒரு கதை உண்டு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அசுரன் அவன் வந்து ரொம்ப உலகத்தை ரொம்ப ஆட்டி படைச்சதுங்கும்போது தே அவனை வந்து தேவி வதம் பண்ணுறா, பார்வதி தேவி அவனை வதம் பண்ணுறா. ஸோ அவன் இறப்புல வந்து என்ன ஆயிடுதுன்னா, சூரியனே இருள் இழந்து அப்படியே இந்த அண்டம் பூராவும் இந்த உலகம் பூராவும் ஒளி இழந்து போயிடுது, சூரியனுக்கே ஒளி இல்லாமல் போயிடுது. அப்போ இந்த மா கூஷ்மண்டா என்ன பண்ணுறா, சிம்ம வாகினியாக ஒரு பெரிய சிங்கத்தின் மேல் அவள் அமர்ந்து அவ அவ கட்டின்னு இருக்கிற புடவை வந்து அந்த ஆரஞ்சு, நம்ம சொல்கிறோம் இல்லையா, சூரியன் உதிக்கிறச்சே ஒரு கலர். ஸோ அந்த நிறத்தில் அவள் வந்து தன்னுடைய புன்னகையை அவள் செய்யும் பொழுது அந்த சிரிப்பு, அவளினுடைய சிரிப்பில் வந்து சூரியன் உதித்ததாகவும் இந்த உலகத்திற்கே அவள் வந்து உயிர் கொடுத்ததாகவும், இன்னைக்கு உ உலகத்திற்கு உயிர் கொடுத்த நாள் அப்படின்னு சொல்லலாம்.
அதனால் கூஷ்மண்டா தேவியை நம்ம இன்னைக்கு வழிபாடு செஞ்சால் நமக்கு வாழ்க்கையில் இழந்ததை நம்ம மீண்டும் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய சூரியன் எப்படி தன்னுடைய ஒளியை பெற்றாரோ வாழ்க்கையில் நம்மளுக்கும் அந்த ஒளி பிறக்கும் அப்படிங்கிறதுக்காக மா கூஷ்மண்டாவை நீங்களும் ஆரஞ்சு நிறம் கட்டி வணங்கலாம்.
இன்றைய நிறம் அந்த கூஷ்மாண்டா தேவிக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் என்ன மேம்? அதே மாதிரி அன்னைக்கு சதுர்த்தி திதியும் இருக்கிறதால விநாயகர் வழிபாடு ஏதாவது பண்ணலாமா?
இது வளர்பிறை சதுர்த்தி தான். அதனால சதுர்த்திக்கு நம்ம சூரியனை இது சந்திரனை தான் நம்ம வந்து பொதுவாக வணங்குவோம். ஸோ வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறதுனால பெருசாக அன்னைக்கு பிள்ளையார் வழிபாடு. பிள்ளையாருக்கு எப்பொழுதும் போல் நம்ம ஒரு தேங்காய் உடைக்கலாம். சதுர்த்தியில் தேங்காய் உடைக்கிறது ரொம்ப நல்லது, சிதறுக்காய். ஸோ நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு சிதறுக்காய் உடைக்கலாம். பிள்ளையாரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு கூஷ்மண்டா தேவியை வழிபாடு செய்யலாம். இந்த கூஷ்மண்டா தேவிக்கு இன்னைக்கு வந்து கேசரி நம்ம வந்து பண்ணலாம் ஸ்வீட்டில். ஸோ இந்த கேசர் கலரே வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் கேசரி வந்து நெய்வேத்தியம் செய்யலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா புளியோதரை செய்யலாம். இன்றைக்கி வந்து அன்னம் வந்து புளியோதரை வந்து வைக்கலாம். சுண்டலில் வந்து நீங்கள் வந்து கொள்ளு இன்றைக்கி சுண்டல் பண்ணுறது நல்லது.
பொதுவாகவே இந்த நவராத்திரி ஒன்பது நாட்களும் வந்து சுண்டல் நெய்வேத்தியம் பண்ணி அந்த கொலு வச்சிருக்கிறவங்க வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வழக்கம் வந்து ஆதி காலத்திலேருந்தே இருக்கு மேம்.
ம் ஆமாம்.
இதற்கு எதுவும் தனி சிறப்பு இருக்கா? சுண்டல் அப்படின்னு பர்டிகுலரா வரதுக்கான காரணம் என்ன?
இப்போ இது மழை காலம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து ப்ரோட்டீன் வந்து ரொம்ப தேவை உடம்புக்கு. ஸோ நவராத்திரி டைமில் வந்து எல்லாருமே விரதம் இருப்பாள், சாப்பிடாம காத்தாலேருந்து லேடிஸ் எல்லாம் சாப்பிடாம ரொம்ப. அப்போல்லாம் வந்து நமக்கு விவசாயம் தானே மெயினாக இருந்தது. இன்றைக்கி மாதிரி நமக்கு ஸ்விக்கி பண்ணுறதோ இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைலோ அன்றைக்கி கிடையாது. எல்லாருமே இறங்கி வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் எல்லாருமே டயர்டாகிடுவாங்க. ஸோ நம்ம அம்மா இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லணுன்னா மூளையெல்லாம் ரொம்ப கம்மி தான். நம்ம பழசாக காப்பி அடிச்சுட்டே தான் நம்ம இருக்கோமே தவிர புதுசாக ஒன்று உருவாக்குறதுங்கிறது இல்லை. நம்ம பண்டைய காலத்து நம்மளுடைய முன்னோர்கள் பாருங்கங்க, அவங்களுடைய அறிவெல்லாம் நமக்கு வரவே வராது. அவங்க ஒரு மழை காலத்தில் நம்ம வெளியில் போய் எதையும் வாங்கிட்டு வந்தோ இல்லை இந்த மழை காலத்தில் நம்ம உணவுக்காக கஷ்டப்படுவோங்கிறதுக்காக இந்த நவராத்திரி சமயத்தில் ஒன்பது நாளும் வீட்டில் கொலுவையும் வச்சுட்டோம்னா வெளியில் போய் பண்ணுறதெல்லாம் லேடிஸ்க்கு ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனால எல்லாமே தாவரங்களில் சமைங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இதை வந்து வீட்லேயே இருக்கும். இந்த தாவரம்லாம் காஞ்சு போனது தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்போ மண்ணையும் புதுப்பிப்பது சாயில் இரோஷன்னு சொல்கிறோம். இந்த களிமண்ணை எடுத்து பொம்மை செஞ்சு விற்று இந்த மழை காலத்தில் இதுதான் நமக்கு வந்து உணவு கொடுத்தது அவங்களுக்கெல்லாம். அப்போது ஒரு வாழ்வாதாரத்திற்காக தான் பொம்மை விற்று பண்ணாங்க. வர்ணங்கள் பூசி பொம்மை விற்று இந்த மழை காலத்தில் அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் வேணும் இல்லையா, அதுக்காக அந்த மாதிரியெல்லாம் அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க.
இந்த பயறு வகைகளை இரவு நேரத்தில் ஊற வைத்து மறுநாள் கார்த்தால இல்லை சாயங்காலம் இதை வந்து சுண்டல் பண்ணி நம்மளும் சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்தோம் அப்படின்னா உடலில் வந்து நல்ல புரதச்சத்து வரும், நம்ம வேலை செய்கிறதுக்கு நல்ல தெம்பை கொடுக்கும். ஏன்னா அப்போல்லாம் பன்னீரெல்லாம் ரொம்ப இல்லை, இப்போ தான் பன்னீரெல்லாம் டோஃபு எல்லாம் இப்போ வந்தது தான். ஸோ புரதச்சத்துக்கு நம்மளுடைய பாரம்பரியமான சுண்டல் வகைகளை செய்யலாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். மேம், இந்த நான்காவது நாளோட சிறப்புகளை பார்க்கும் பொழுது கோலம் அப்படிங்கிறது அதுல முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ நம்ம நவராத்திரிக்கு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதத்துல அலங்காரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி கோலம் இடுதல் அப்படிங்கிறது தினமுமே இருக்கும்.
ம் ம்
இன்றைய தினத்தோட கோலத்தின் சிறப்பு என்ன, என்ன கோலம் போடணும்?
ஆரஞ்சு நிறத்தில் இருக்கிற மலர்களால் கோலம் போடலாம். இப்போ நம்ம இந்த டாலியாலாம் சொல்கிறோம் பாருங்கள், செவந்தி பூ மாதிரியே இந்த செண்டு பூ வந்து ஆரஞ்சு கலர்ல எல்லாம் கிடைக்கும். ஸோ ஆரஞ்சு இல்லைன்னா ரெட்டு, இது ரெண்டுமே இன்றைக்கி மலர்கள் வந்து பூக்கோலத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காவி போடலாம், கோலத்துக்கு நடுவில் நம்ம காவி போடுறோம் இல்லையா? ஸோ வாசல்லையும் காவி கோலம் போடலாம், சுவாமிகிட்டையும் நீங்கள் காவி கோலம் போடலாம்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான பதிவா மக்களுக்கு வந்து வெறும் அன்றைய தினம் என்ன என்ன பூஜை பண்ணணும் அப்படின்றது மட்டும் சொல்லாம அன்னைக்கு வேற என்ன நைவேத்தியம் பண்ணலாம், கோலம் முதற்கொண்டு எப்படி போடுறது, எந்த தேவியை வணங்கணும் அப்படின்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். மேம், இப்போ இந்த ஒன்பது நாட்களுக்கும் நவராத்திரி ஒன்பது நாட்களுக்கும் ஒன்பது தேவியரை தனிப்பட்ட முறையில எப்படி வழிபடணும் அப்படின்னு நம்ம பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒன்பது தேவியர்கள் வந்து யார், யாருடைய அவதாரம் இந்த ஒன்பது தேவியர்கள்?
அதாவது இந்த மகிஷாசுரனை வதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாம் போய் கேட்குறாங்க இல்லையா? ஸோ சிவபெருமான், மகாவிஷ்ணு, இவங்க பிரம்மா மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெண்ணால் மட்டும்தான் இந்த மகிஷாசுரனை அழிக்க முடியும். ஸோ பார்வதி தேவி தான் அதற்கு வழிவகுக்கணும்னு சொல்லி பார்வதி தேவிட்ட அவங்க கேட்கும் பொழுது பார்வதி தேவி என்ன பண்ணுறா, அவளினுடைய நெற்றியிலிருந்து வரக்கூடிய அந்த பொறி, அந்த தீப்பொறியிலிருந்து அவள் இந்த ஒன்பது சக்திகளை உருவாக்குறா. ஸோ இந்த பார்வதி தேவியிலிருந்து வரக்கூடிய எனர்ஜி தான் இது எல்லாமே. இந்த ஒன்பது சக்திகளுமே மாதா பார்வதி தேவியிலிருந்து வந்த சக்திகள் தான். ஸோ அதில் ஃபஸ்ட்டு டே அந்த சக்திக்கான பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மா சைலபுத்ரி அப்படின்னு சொல்கிறது. ஸோ சைலபுத்ரிங்கிறவ முதல் நாள், இரண்டாவது நாள் பிரம்மச்சாரிணி, மூன்றாவது நாள் சந்திரகாந்தா. மூன்றாம் பிறைன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த சந்திரகாந்தா வந்து நெத்தியில் வந்து அந்த பிறையை வந்து வச்சுருப்பா. நாலாவது நாள் வந்து குஷ்மண்டா, அஞ்சாவது நாள் தான் நம்ம ஸ்கந்த மாதா அப்படின்னு சொல்கிறோம். ஆறாவது நாள் வந்து கார்த்தியாயினி அப்படிங்கிற அந்த தெய்வத்தையே நம்ம உபாசிக்கிறோம். அப்புறம் காலராத்திரி அப்படின்னு சொல்கிறது, அவ தான் வந்து ஒரு கழுதையின் மேல் உட்கார்ந்துருக்கக்கூடியவள்னு சொல்லுவோம் காலராத்திரியை. அடுத்த தேவி வந்து நம்ம மா கௌரின்னு சொல்லுவோம், மகா கௌரின்னு சொல்லுவாங்க.
கடைசியாக நம்ம சொல்கிறது சித்திராத்திரின்னு. ஸோ இந்த ஒன்பது சக்திகளுமே பார்வதி தேவியினுடைய அம்சங்கள் தான். பார்வதி தேவி ஒவ்வொரு சக்தியாக நவதுர்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நவ சக்திகள், இந்த ஒன்பது சக்திகளுமே மாதா மெயின் சோர்ஸ் வந்து பார்வதி தான்.
ரொம்ப சிறப்பு மேம். ஏன்னா இந்த ஒன்பது நாட்களுடைய தேவியர் பெயர் நம்ம சொல்லிட்டோம்.
ம் ம்
அதே மாதிரி என்ன எப்படி பூஜை பண்ணணும், என்ன நிறம் இவ்வளவும் சொல்லியிருக்கோம். ஸோ மக்களுக்கு வந்து சந்தேகம் இருக்கும், இவங்க வந்து யாருடைய அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மேம் கேட்டேன்.
என்னன்னு பூரணமாக அம்பாளோட அம்சம்தான்.
ரொம்பவே பயனுள்ள பதிவா மக்களுக்கு அமைஞ்சிருக்கும். நன்றி மேம்.
நன்றி.